கிடைக்கிற காசுல ஒரு பகுதி பிஸ்னஸுக்கு போடுங்க, ஒரு பகுதியை குடும்ப செலவுக்கு வச்சுக்கோங்க, ஒரு பகுதியை சேவிங் பண்ணுங்க அப்படிம்பார். இது உங்க வாழ்க்கையில கடைசி காலத்துல உங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் ஏற்படுகிற போதோ, ஒரு பிரச்சனைகள் வருகிற போதோ, ஒரு தொய்வு ஏற்படுகிற போதோ உங்களை அது காப்பாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு அற்புதமான விஷயமா தானே தெரியுது நம்ம கேட்கறதுக்கு, நல்லா தானே இருக்கு. அதே நேரத்தில் நாம் எதையோ ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம், செய்கிறோம், அதில் செய்ய போகிறோம் இல்லை செய்கிறோம், அந்த விஷயம் சரியானதாக இருக்கிறதா அப்படிங்கிறத சிந்திக்கணும் முதல்ல. எந்த விஷயமும் நமக்கு நிலையானது இல்லை. மனிதர்கள் பாவங்கிறத கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். மனுஷங்கள் நம்ம மனுஷனாக பிறந்த நம்ம பாவம் தான். எப்போ என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியறதில்லை. ஒரு மனிதன் ஒரு திட்டத்தை தீட்டுகிற போது நம் ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகப்படி லக்னாதிபதி பலம் இழக்கிற போது, லக்கணத்துக்கு 8ஆம் இடம் 6ஆம் இடம் வேலை செய்கிற போது, 6ஆம் இடம் என்பது கடன், நோய், எதிரி, கடன். 8ஆம் இடம் வேலை செய்கிற போது அசிங்கம், அவமானம், சிறைவாசம். 8ஆம் இடம் வேலை செய்கிற போது அசிங்கம், அவமானம், சிறைவாசம். 6ஆம் இடம் வேலை செய்கிற போது நோய், எதிரி, கடன். இந்த காலகட்டத்தில் நாம் கவனமாக இருக்காவிட்டால் மிகப்பெரிய சரிவை சந்திக்கக்கூடிய நிலைக்கு நாம் தள்ளப்படுறோம். அவ்வளவு பெரிய சரிவுக்குள்ள தள்ளப்படுறோம். அப்ப இந்த காலகட்டத்தை நாம் தயவு கூர்ந்து நம் ஜாதகத்துல 8ஆம் இடத்தை தசை ஓடுதா, 6ஆம் இடம் தசை ஓடுதாங்கிறத கவனத்துல எடுத்துக்கல அப்படின்னா நிறைய பிரச்சனைகளோடு நம்ம வாழ்க்கையை வாழ வேண்டியிருக்கிறது. இதுவும் நம்முடைய வாழ்வாதாரத்தினுடைய ஒரு பகுதி. எப்போதுமே நான் சொல்றது, இந்த உலகத்துல நம்ம பிறந்தது வாழ்றதுக்கு தான், சாகிறதுக்கு இல்லை. சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து ரொம்ப மனசுடைஞ்சு போய் தேவையற்ற முடிவுகளை எடுக்கக்கூடிய நாம், நன்றாக சம்பாதிக்கிற போது, நன்றாக இருக்கிற போது அதை பற்றிய சிந்தனை நமக்கு வருவதில்லை. என்றாவது ஒரு நாள் நமக்கு கஷ்டங்கள் ஏற்படலாம் என்பதற்காக ஏதாவது சேவிங் பண்ண முடியுதா? முடியல. சார், இந்த சேவிங் பண்றதுக்கான காலகட்டம் எங்கிருக்கிறது? நம் ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தோம்னா 11ஆம் இடம். இந்த 11ஆம் இடம் நன்றாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஜனனத்துல நமக்கு சேவிங் ஆகும், பணம் சேவிங் இருக்கும். இல்லைன்னா கையில சேவிங் தங்காது. இந்த 2ஆம் இடம் நன்றாக இருந்தால் மட்டும்தான் பணம் நமக்கு வந்துட்டு இருக்கும். பணம் வரணும்ல. சரி, இந்த 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் நல்லா இருந்து பணம் வரணும்னா எங்கே சார் ஸ்டோரேஜ் இருக்குன்னா 5ஆம் இடத்துல இருக்கு. சில பேர் உட்கார்ந்துட்டே இருந்தாலும் அவர்களுக்கு உழைத்து கொடுப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்கும். பணம் வந்துகிட்டே இருக்கும், யாரோ சம்பாதிச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க, அவங்க லைஃப் ஓடிட்டே இருக்கும்.
அவங்க பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பொருளாதாரத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சிலருக்கு பணம் வரும், ஒரு சில பேருக்கு பணமே வராது. இந்த ஸ்டோரேஜ் எங்கே இருக்கு? ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம்னா என்ன? முன்பிறவி. முன்பிறவினா என்ன? கர்மா. கர்மானா என்ன? தாத்தா பாட்டன் போட்டேன் எல்லாம் சொல்லக்கூடிய இடம், குலதெய்வம் எல்லாத்தையும் சொல்றது அந்த 5 தான். அப்போது தாத்தா காலம் அப்பா காலம் பூர்வ புண்ணியம் செய்த காலமாக இருந்து நான் முன் ஜென்மத்திலே நல்ல புண்ணிய கர்மாவாக இருந்தால் அங்கே ஸ்டோரேஜ் ஐந்தாம் இடம் பலமாக இருக்கிறது. இந்த ஜனனத்தில் உனக்கு வேண்டிய பணங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒன்பதாம் இடம் பலமாக இருந்தால் கோவில் கட்டுறது, தர்மகாரியம், தர்மஸ்தானம், கும்பாபிஷேகம் பண்ணுறது, மக்கள்கிட்ட நல்ல மதிப்பை பெறுவது, பொதுமக்கள்கிட்ட மாலை மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பதவி, பட்டம் தேடி வருவது. இந்த ஸ்டோரேஜை சேர்த்து வைக்கணும். சரி, நான் முன் ஜனனத்தில் சேர்த்து வைக்கல, இப்போ சேர்த்து வச்சு நான் என்ன பண்ண போறேன்? அடுத்த கர்மாவிற்கோ, அடுத்து வரக்கூடிய உங்களுடைய சந்ததிகளுக்கோ, பேர குழந்தைகளுக்கோ அது ஸ்டோரேஜாக போய் அமையும். அவருடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலையும். அப்போது சொல்வார்கள், அவர் பேரம் போட்டு செஞ்ச புண்ணியம் இன்று இந்த கூட்டம், இந்த வர்க்கம், இந்த வாரிசு மகிழ்ச்சியாக இருக்கிறது. உண்மை தானே சார்? மகிழ்ச்சியின் பிறப்பிடத்திற்கு கிடைக்கப்பட்ட வார்த்தைகள் தான் தான். நிறைய இடங்களில் இந்த விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கிற போது அவ்வளவு விஷயங்களை நம்ம வந்து மேலோட்டமாக இல்லை, உள்ளோட்டமாக இல்லை, நிறைய கவனிக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதுக்கு தான் அந்த மனிதர்களை பார்த்து அந்த ஒரு பாடல் எழுதிய வாரிகள் இன்னைக்கு நம்மளை வந்து அப்படியே ஒரு புஷ் பண்ணுது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு மனிதன் பாவம் என்று. உண்மை அதுதான். கடவுளுக்கு தெரிகிறது மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கையை சரியாக வாழ மறுக்கிறான். ஏதோ சில தவறுகள் நடக்கிறது, தவறுகளை செய்கிறான். அந்த தவறுகளால் சில பிரச்சனைகளையும் சந்திக்கிறானே அப்படிங்கிறத அந்த இடத்துல இருந்து